இந்த உலகத்துடைய நோக்கி வாழுவதுதான் இன்னும் சொல்ல போனால் அவர்களை அண்ணா விரும்புவதில்லை வாழ்க்கையிலே தொழிலிலே உத்தியோகத்திலே குடும்பத்திலே அரசியலிலே சமுதாயத்திலே உடையிலே உடலிலே நடையிலே பாவனையிலே தோரணையிலே பகலிலே வாலிபத்திலே வயோதிகத்திலே இருப்பிலே இறப்பிலே எல்லாவற்றிலும் ஒரு வாழ்க்கை தந்திருக்கிறார் இந்த உலகம் ஒரு விளையாட்டாக நினைத்துக் கொண்டிருக்கிறது ஏதோ சம்பாதிக்கிறோம் நாம் இருந்து கொண்டே இருப்பது போல இருந்து கொண்டே இருப்பது போல வாழ்கிறார்களே மரணத்தை பார்த்து கூட மரணிக்கிறவர்களை பார்த்து கூட உங்களுக்கு மௌத்தியாக வரவில்லையா மிகப்பெரிய ஆச்சரியம் மையத்தை பார்த்துக் கொண்டு இவர் என்ன சொத்து விட்டு போய் இருக்கிறார்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஜனாதாவுக்கு போகும் பொழுது இவருடைய வியாபாரம் எங்கெங்கே இருக்கிறது எவ்வளவு பணம் வைத்திருக்கிறார் மையத்து வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு பெண்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த பெண்ணிடத்தில் எவ்வளவு நகை இருந்தது மௌத்தை பார்த்து கூட மௌத்தி ஆபகம் வராத நிலையிலே நம்மை அண்ணா வைத்திருக்கிறான் என்று சொன்னால் உண்மையிலே மிகப்பெரிய கவலைப்பட வேண்டும் தாய்மார்களை மையத்து வீட்டுக்கு போவது அதே போல அந்த மையத்தை பார்ப்பது என்றெல்லாம் ஒன்று இருக்கிறது இதுவெல்லாம் எதற்காக நம்முடைய மௌத் யாபகம் வர வேண்டும் என்பதற்காக ஒரு ஜனாதா போய் கொண்டிருந்தது அதற்கு பின்னாலே கொஞ்சம் பேர் போய்கிட்டு இருந்தாங்க ஒருத்தர் கேட்டார் பக்கத்துல போனவர்த்து அவர் ஒரு பெரியவர் பெரிய தீண்டாரு அவர்கிட்ட கேட்டாரு இந்த ஜனாசா யாருங்கன்னு கேட்டார் அவருக்கு தெரியல யாருங்க கேட்டார் இது யாருங்க அப்ப அந்த பெரியவர் ஒரு முறை முறைச்சிட்டு சொன்னாரு

ஜனாதாவுக்கு பின்னால போகும்போது அது யார் ஜனாதாவா இருந்தா என்ன நீ ஒரு நாளைக்கு அப்படி போவையா இல்லையா நான் ஒரு நாளைக்கு அப்படி போவேனா இல்லையா அப்படி போகும் போது அங்கே கபரிலே அடக்கும் போது எப்பொழுதுமே பார்க்கிறோமே ஜனாதாவை வைத்து விட்டு மண்ண தள்ளும் போது தள்ளுப்பா இப்படி தள்ளுப்பா வேகமா தள்ளுப்பா அப்படி தள்ளுப்பா இப்படி தள்ளுப்பா அங்க தள்ளுப்பா இங்க தள்ள எல்லாம் முடிச்சிட்டு போக போறாங்க கொஞ்சம் பொருங்கல ஒரு ஒரு மணி நேரம் இருந்து மெதுவா மையம் மண்ணு தள்ளிக்கிட்டே இருப்போமே இருப்பாங்களா யாராவது சோதனைகளை எனக்கு மட்டும் நடக்கப் போவதில்லை எல்லோருக்கும் நடக்க போகிற ஒன்று உங்களுக்கு மட்டும் நடக்கப் போவதில்லை எனக்கும் நடக்கப் போகிற ஒன்று அவசர அவசரமாக மண்ணை விட்டு அவர் அவர்கள் துவாவதி போய் கொண்டே இருப்பார்கள் அங்கே என்ன நடக்கும் அங்கே என்ன நடக்கும் அங்கே நடக்கிற ஒரு காரியத்திலே ஒன்று ரசூலுல்லாய் சல்லா அலை சலாம் அவர்கள் மதீனாமன் அவராதிலே இருக்கிறார்கள் ரவுதா ஷெரீஃபிலே இருக்கிறார்கள் ஹஜ்ஜுக்கு போனவர்களுக்கு தெரியும் ரவுதாவிலே போய் அங்கே தயார் செய்கிறோமே அங்கே கபரிலே அடக்கப்பட்டிருக்கிறார்கள் கேரனூர் கபரிஸ்தானிலே ஒருவர் அடக்கப்பட்டால்

அவரை அவர்களை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் பதில் சொல்லுவார்கள் என்பதில்லை யார் அவர்களை போல நடந்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அவர்கள் யார் புரியும் மற்றவர்களுக்கு அவர்கள் யார் புரியாது யார் அவர்களை போல் நடந்தார்களோ தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய செயலிலே தங்களுடைய பேச்சிலே தங்களுடைய உடையிலே எல்லா காரியத்திலும் அவர்களை பின்பற்றினார்களோ அவர்களுக்குத்தான் புரியும் அவர்கள் சொல்லுவார்கள் ஆதா நபி முஹம்மது செல்லும் என்னுடைய நதி செல்ல சொல்லுவார் இல்லையானால் அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா எல்லாம் ரசூலை பத்தி தெரிந்து வைத்திருப்பார் ரசூலை பத்தி புரிந்து வைத்திருப்பார் ரசூலுடைய பெயர் கேட்டு வைத்திருப்பார் ரசூலுடைய அங்க அங்கலட்சணங்களை புரிந்து வைத்திருப்பார் ரசூலுடைய சாமுத்திரிகால லட்சணங்களை விளங்கி வைத்திருப்பார் ஆனா கவரையை வைத்ததற்கு பிரகவர் யார் என்று கேட்டால் அவர் அந்த அவர்களுடைய வழியிலே பின்பற்றி நடக்காத காரணத்தினாலே ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரசூலுடைய வழியிலே நடக்கவில்லை என்றால் கபிலை வைத்து கேள்வி கேட்கும் போது அவர் என்ன சொல்லுவார் சரியான மொழிபெயர்ப்பு சொல்வதானால் ஐயோ ஐயோ எனக்கு ஒன்றும் தெரியாது